Back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் முதல்வன் சொல்லக்கூடிய திட்டத்தில் இருக்கிற தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, என்னென்ன ரோல்ஸ்க்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா senior associate short term skill program அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இதுதான் படிச்சிருக்கணும்னு சொல்ல, பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்எஸ் ஆஃபீஸ் அதெல்லாம் ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து more than three years of experience in educational related sector or experience வந்து அப்ஸ்கில்லிங் ஃபங்க்ஷனில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா junior associate short term skill program அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் இதுதான் படிச்சிருக்கணும்னு சொல்ல, பட் இந்த எம்எஸ் ஆஃபீஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா more than two years of experience in education related செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. தேர்ட் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா ஏவிபி மீடியா அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா master degree in visual communication, journalism, media, marketing or relevant ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா more than seven years of experience in reputable digital marketing agency or M N C or corporate ஹவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்இஓ, எஸ்இஎம் இதில் டிஜிட்டல் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபோர்த் ரோல் என்னென்னு பார்த்தோன்னா ஐடி ஹெட் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான educational qualification B Tech, B E, M C A, M S C computer science or I T or equivalent from a recognised யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஏதாச்சும் ஒன்று படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா more than five years in I T administration or relevant எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. ஃபிஃப்த் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா ப்ரோக்ராம் மேனேஜர் டிஸ்ட்ரிக் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான educational qualification M B A from a recognised business school or M S W or post graduation in development studies or any post graduate அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஏதாச்சும் படிச்சிருந்தா இந்த ரோலுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா more than three years of experience in educational industry or relevant experience வந்து இருக்கணும் இருக்காங்க. சிக்ஸ்த் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா சீனியர் அக்கௌண்டன்ட் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான educational qualification C A intermediate level should have completed chartered accountant intermediate level கோர்ஸில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா more than five years of experience in accounting ஃபங்க்ஷன்ஸில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செவன்த் ரோல் என்ன பார்த்தோம்னா சீனியர் அசோசியேட் ஹெச்ஆர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எம்பிஏ ஹெச்ஆரில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. From a recognised university or related ஃபீல்டில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா more than three years of experience in H R executive in reputed organisation or எம்என்சியில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எயித் ரோல் என்னன்னு பார்த்தோம்னா சீனியர் அசோசியேட் மீடியா அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான educational qualification bachelors or post graduate degree in visual communication in journalism, media, marketing or relevant ஃபீல்டில் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா more than three years experience in reputable digital marketing or agency or M N C corporate ஹவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நைன்த் ரோல் என்ன பார்த்தோம்னா சீனியர் அசோசியேட் எம்இஏசி அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா M B A or B B A from a reputed business school or BTech or B E from a top tier engineering college or equivalent குவாலிஃபிகேஷனில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா more than three years of experience in any of the manufacturing செக்டார்ஸ்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா manufacturing, electronics, automobile, construction etcetera இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டென்த் ரோல் என்னென்னு பார்த்தோன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா M B A from a recognised business school or M S W or any post கிராஜுவேட்லேருந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா more than three years of experience in project formulation and எக்ஸிக்யூஷனில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லெவன்த் ரோல் என்னன்னு பார்த்தோம்னா எம்ஐஎஸ் அனலிஸ்ட் டிஸ்ட்ரிக் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா should be a full time graduate in I T or computer science or B E or BTech or B S c computer science or B C A or any other degree with knowledge of I T or computer science from a recognised யூனிவர்சிட்டியில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா more than one year of experience in data collection or data maintenance or data management or M S Excel or other similar data management or data analyst டூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கான லாஸ்ட் டேட் அப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்த இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா இந்த நான் முதல்வன் திட்டம்ன்ற ஒரு வெப்சைட் இருக்கு இல்லையா, ஸோ அதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அட் the same time இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் முதல்வனுடைய வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளை நவுன் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூகுள் ஃபார்மோடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து கொடுங்க. வச்சு பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் ஓகேவா இருக்கீங்களா, அவங்க கேட்டிருக்க எல்லா எலிஜிபிலிட்டிக்கும் உங்களுக்கு வந்து ஓகேவா இருக்கா அப்படின்றத ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டிருக்கிறதுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னா தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து கிடைக்கவும் கிடைக்காது. ஸோ அவங்க கேட்டிருக்க அந்த எலிஜிபிலிட்டிக்கு நீங்கள் ஓகேவா இருந்தால் மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ஜாப் கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.